கிருஷ்ணகிரி தேவசமுத்திரம் ஏரியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதால் விவசாயம் மற்றும் நிலத்தடி தண்ணீர் பாதிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருந்து பாதாள சாக்கடை மூலம் வெளியேற்றப்படும் கழிவுநீர் தேவசமுத்திரம் ஏரியில் கலப்பதினால் தண்ணீர் மாசுபட்டுள்ளதோடு சுகாதார சீர்கேடுகளும் ஏற்பட்டு இருப்பதால் ஏரியில் இருந்து செல்லும் தண்ணீர் துர்நாற்றம் வீசுவதால் குடியிருக்க முடியவில்லை. குறிப்பாக விவசாயமும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நிலத்தடி தண்ணீரும் மாசுபட்டு இருப்பதால் தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. மேலும் இது தொடர்பாக கடந்த பல ஆண்டுகளாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் முல்லை நகர், தேவசமுத்திரம், கார்வேபுரம், அக்ரகாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். மேலும் இது குறித்து கூறிய அப்பகுதி மக்கள், கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட சுமார் நான்கு லட்சம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதாள சாக்கடை கழிவுநீர் நேரடியாக தேவசமுத்திரம் ஏரியில் கலப்பதால் ஏரி துர்நாற்றம் வீசுவதோடு அப்பகுதியில் குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயமும் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் உடை உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொண்டு ஏரியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
கிருஷ்ணகிரி வட்டம் தேவசமுத்திரம் பஞ்சாயத்து அக்ரஹாரம் கிராமத்தில் தேவசமுத்திரம் ஏரியில் பைபாஸ் கட்டுவதற்கு முன்பாக எல்லா கழிவு நீர்களும் அந்தந்த நாலைந்து ஏரிகளுக்கு போய் கொண்டிருந்தது. பைபாஸ் கட்டு கட்டிய பின்னால் சுத்திகரிப்பு முனிசிபாலிட்டியில் கட்டி ஏரி கரை ஏரிக்குள்ளே கட்டி அந்த சுத்த சுத்தமில்லாத தண்ணியை ஏரியில் விட்டு இப்போது அந்த அக்ரஹாரம், முல்லை நகர், நெக்குந்தி இந்த மாதிரி எல்லா கிராமத்துலேயும் வந்து கழிவு நீர் தேங்கி சுகாதார முறை கேடு இல்லாமல் எல்லா விளை நிலங்களும் கழிவு நீராகி விளைச்சலே இல்லாமல் போயிடுச்சு. ஜனங்களும் அங்கே வாழ்வதற்கே முடியாது. கொஞ்சம் மழை வந்தால் கூட எல்லா கழிவு நீரும் சேர்ந்து ஊருக்குள்ளே வந்து தேங்கிட்டு இருக்குது, வழியும் அடைச்சிக்குது. எத்தனை ரோடு போட்டாலும் ஏரியெல்லாம் அடைச்சிடுது. அதனால் இந்த சுத்த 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 சுத்திகரிப்பு நிலத்தை வேறு இடத்துக்கு மாற்றி நீங்கள் அந்த மக்களுக்கும் விவசாயத்துக்கும் மேம்படுத்துமாறு மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணகிரியில் இருக்கிற அவ்வளோ ஜனத்தோடைய இருபது லட்சம் ஜனங்களுடைய கழிவு நீரும் அந்த தேவசன ஏரியில் வந்து மாசுபட்டு எல்லாருக்கும் நோய் நொடி எல்லாம் நிறைய வருது. அதனால் சுகாதாரமும் கெடுது, அங்கே விவசாயமே சுத்தமாக போயிடுச்சு.
அப்புறம் ரோடு ரோட்ல பூரா கொஞ்சம் மழை வந்தாவே ஏரி ரொம்ப தண்ணி வந்துடுது. கோடியெல்லாம் ஒடிச்சிட்டாங்க. ஒரு கோடி கூட அந்த தேவசம் ஏரியில் எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு நூறு வீடு கட்டிட்டாங்க. அதனால கோடியும் இல்லை, ஏரி கரை ஒன்று தான் இருக்குது.
நிலத்தடி நீர் பாதிப்பு.
அதனால கோடி இல்லாதனால கொஞ்சம் மழை வந்தாவே வெளியே வந்துடுறாங்க. எல்லாம் வீடுங்க கட்டிட்டாங்க. அதனால ஆக்கிரமிப்பு ஆகிட்டு அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை, சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்தை வேற இடத்துக்கு மாட்டினா தான் அங்கே வந்து பொது இனங்க வாழ முடியும், விவசாயமும் பிழைக்கும்.
குடி தண்ணீர் குடி தண்ணீர் நல்லா கிடைக்கும்.
ஆமாம், அதனால் எனவே நாங்கள் மாவட்டத்தில் இருக்க அரசாங்கத்தை கேட்டுக்கிறது என்னன்னா, அந்த சுத்திகரிப்பு நிலத்தை வேறு இடத்துக்கு மாற்றி இந்த பொதுமக்களுடைய விவசாயிகளுடைய குறைகளை தீர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.